அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்பதை பல ஆண்டுகளாக பேசி வருகிறோம். இது ஒரு செயல் திட்ட வகுப்பு. மனதை அடிப்படையாக கொண்டு உடலை எப்படி சரி செய்வது. மனம்னாவே அது பழக்க வழக்கத்தை அடிப்படையாக கொண்டது. ஒன்றை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பது. அது எந்த செயலாகவும் இருக்கலாம், நற்செயலாகவும் இருக்கலாம், தீச்செயலாகவும் இருக்கலாம். ஒரு பழக்க வழக்கத்தால் வரக்கூடிய நோய் அது. அதில் குடும்ப பழக்க வழக்கம் இருக்கும், சமூக பழக்க வழக்கம் இருக்கும், இப்படி எல்லாமே இருக்கும். நமக்கு ரெண்டு வகையான பழக்க வழக்கங்களை அடிப்படையாக கொள்ளலாம். சமூகத்திலிருந்து வரக்கூடிய பழக்க வழக்கம் கூட நமக்கு மனதை மாற்றும், குடும்பத்தில் இருக்கிற பழக்க வழக்கங்களும் நமக்கு மாற்றும். அதனால அது ஒரு நோயினே சொல்ல முடியும். அதில் நன்மை நடந்தாலும் சரியே, அது தீமை நடந்தாலும் சரி, அதெல்லாம் ஆலோசனை பண்ணுறதே இல்லை. இதில் உடல்நலம் சார்ந்து வருகின்ற பொழுது நமக்கு பிரச்சனை வருகிறது. உடல்நலம் சார்ந்து வருவதில் பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்கள் தான். உடல்நலம்ங்கிறது ஒரு பழக்க வழக்கங்கள். 95 விழுக்காடு உள்குற்றம், உள்ளே ஏற்பட்ட பிரச்சனை தான் நமக்கு பயங்கரமான நோய்களுக்கெல்லாம் காரணம். மிகப்பெரிய புற்றுநோய், உலகத்தில் கொடிய சக்கரை நோய். சக்கரை நோய் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நரம்பு மண்டலம் தொடங்கி உச்சந்தலையிலிருந்து 12 மண்டலங்களும் ஏறத்தாழ 12 வகையான முறைகளும், அறிவியல் கண்டுபிடித்த 12 வகையான அமைப்பு முறைகளும் சிதைந்து போகின்றன. அவ்வளோ கொடிய நோய். ஏன்னா உடம்பு என்பது பல வகையான எந்திரங்களின் கூட்டமைப்பு. ஒவ்வொன்றும் ஒரு தனிப்பட்ட முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தோல் மண்டலம் அது தனித்து செயல்படுகிறது. இந்த மாதிரி 12 அமைப்புகளும் இல்லை 12,000 வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றன. யாரும் எதையும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கிற ஒரு நோயை ஒரு குறிப்பிட்ட மருந்து கொடுத்து அங்கே மட்டும் சென்று அது குணப்படுத்து என்று சொன்னால் அப்படிலாம் முடியவே முடியாது. ஒரு சிறு கட்டி இருந்தால் அந்த இடத்துல மட்டும் பிளந்து எடுத்துருவாங்க. ஆனால் ஒரு மருந்தின் வழியாக குணமாக்குகின்றது மருந்து வாய் வழியாக சென்றுதான் அது இறப்பை செய்ய அங்கே கேடு உண்டாக்கி சிறுகுடல் பெருங்குடல் எல்லாத்தையும் கேடு உண்டாக்கி உறிஞ்சப்பட்டு அது பிறகு ரத்தத்தின் மூலமாக எல்லாத்துக்கும் போய் எங்கே போய் சேருது. அதனால தான் தோல்வி அடைந்து விடுகின்றன. அப்போ நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் உணவு பழக்க வழக்கம் தான் காரணம். இதுக்கு உணவு பழக்க வழக்கம் தான் சொல்றாங்க. எந்த நோய் வந்தாலும் ஆமா உங்களுடைய உணவு பழக்கத்தை மாற்றுங்க, உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றுங்க அப்படின்னு சொல்றாங்களே தவிர சொல்றவங்க உணவு பழக்கத்தை மாற்றி காட்டுறாங்களா? இல்லை. ஏன்னா அதே உணவு பழக்கத்தை அவன் அடிமையானவன். இப்படித்தான் நான் பார்க்கணும். அப்போ உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதன் மூலமாகவே நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நாம் தொடங்கிய பிரச்சனைக்கு வருவோம்.
நாம் பல்வேறு வகையான உணவு பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் தான், எந்த சந்தேகம் இல்லை. புது புது வகையான உணவு பழக்கத்துக்கு அடிமையாகின்றவர்கள். அந்த உணவு பழக்கத்தை வைத்துக்கொண்டு வணிகம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு என்ன உணவு பழக்கம் பிடித்திருக்கிறதோ அந்த உணவு பழக்கம் வைத்துக்கொண்டு அந்த வியாபாரி உள்ளே வந்துடுறான். உள்ளே வந்து அந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ தான் எங்கே பார்த்தாலும் தெருவெங்கும் உணவு கடைகள். இதில் உணவு கடைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரம் இறங்கும் மூடிடுவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. 24 மணி நேரம் தெருவெங்கும் உணவு கடைகள் கூத்தடிக்கிறது தான் தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம் உணவு பழக்கம் இருப்பதெல்லாம் நமக்கு சரியானது, நமக்கு சுதந்திரமானது அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, உடம்பு அப்படி அல்ல. உடம்பு உன் உணவு பழக்கத்தை வைத்துக்கொண்டு வாழவில்லை. உணவு என்பது உன்னை சாகடிக்கிறதுக்காகவே இந்த உணவு பழக்கம் இருக்கின்றன. நம்மளுடைய உடலில் இருக்கிற உறுப்புகள் அனைத்துமே நச்சு பொருளைத்தான் உற்பத்தி செய்கின்றன. அங்கே என்ன தேனை உற்பத்தி செய்யறதில்ல. ஒரு உணவை சாப்பிட்டால் அதை உடைப்பதற்கு ஒரு நச்சு பொருள் வந்தாக வேண்டும். அதை இரைப்பை நீராக இருந்தால் அது நச்சு பொருள் தான். இரைப்பை நீர் சுரந்தாலே உள்ள வகையான கடுமையான மரபணுக்கள் பாதிக்கப்படுகின்றன விஞ்ஞானம் சொல்லுகிறது. அதுக்கு free radical, bio free radical, what is the effect of bio free radical அப்படின்னு நீங்கள் நூலகத்தில் படிக்கலாம். நம்ம வந்து இணையதளத்தில் படிக்கலாம். இணையதளத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா போது நீங்கள் மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கலாம். படித்து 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 நீங்கள் சிந்திச்சு இணையதளத்தில் அவ்வளோ தகவல் இருக்கிறது. உடலை பற்றி, உயிரை பற்றி, மனதை பற்றி இங்கே பல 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 லட்சம் கோடி தகவல் இருக்கின்றன. தினமும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இணையதளத்தை நீங்கள் படித்தால் நீங்கள் வீடு தேடி புத்தகம் வந்தாச்சு. இப்போ எங்கேயும் போக தேவையில்லை. என்ன தலைப்பு வேணும், உனக்கு என்ன சந்தேகம் வேணும், அதில் தேடி கண்டுபிடித்து கொடு என்று சொன்னால் அதை தேடி கண்டுபிடித்து கொடுத்து விடும். வினாடி நேரத்தில் ஒரு 5 வினாடி நேரத்தில் உனக்கு கிடைச்சிடும். இப்போ செயற்கை நுண்ணறிவு தளங்கள் வந்துருச்சு. இப்போ நான் செயற்கை நுண்ணறிவு தளத்தை தான் பயன்படுத்துகிறேன். உன்னை பற்றி ஒரு இரும்பை பற்றி கேட்டால் இரும்பு எப்போ தோன்றியது, செம்பு இரும்பு காலம் எப்பொழுது தோன்றியது, அதுக்கு ஆதாரத்தை சொல்லு அப்படின்னு சொல்லிடும். இப்படியெல்லாம் இருக்குது. ஆக நம்ம உடலை பற்றி ரொம்ப தெளிவாக இருக்கணும். அப்படித்தான் அறிவை வைத்துக்கொண்டு நோயை குணமாக்க முடியுமானா, அறிவை வைத்துக்கொண்டு அறுவை சிகிச்சை தான் பண்ண முடியும் தவிர நோயை குணமாக்க முடியாது. அதனால தான் பல நூற்றுக்கணக்கான கொடிய நோய்களுக்கு மருந்தில்லைன்னு விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள், மருத்துவ விஞ்ஞானிகள். ஆனால் நாம் மனதை வைத்துக்கொண்டு எந்த நோயை குணமாக்க முடியும்? அதற்கு ஒரு இயற்கையான, இன்பமான, அமைதியான, புனிதமானன்னு சொல்கிறாங்க அவங்க. இந்த ஹோலிஸ்டிக் ஹெல்த்னாவே அமெரிக்காவிலாம் புகழ்பெற்ற மருத்துவ மையங்கள் இருக்கின்றன. இப்போ வந்து மருந்தை அடிப்படை கொண்ட மருத்துவ மையங்கள் இருக்கின்றன.
தூய்மை தூய்மை புனிதம் சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமை. அங்கே வந்து ஆழமாக மனம் என்கிற தத்துவத்தை அடிப்படை கொண்டு சைக்கோம்பாங்க, அதை வைத்துக்கொண்டு உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்து உடலை குணமாக்கி விடுகிறார்கள். அதுதான் உண்மை. அப்ப மனதை வைத்துக்கொண்டு நம் நோயை குணமாக்குகின்ற பொழுது என்னென்ன நோய் குணமாகணும்? அனைத்து நோய்களும் குணமாகும். அவங்க நாளமில்லா சுரப்பியை குணப்படுத்தி விடுகிறார்கள். நாளமில்லா சுரப்பியும் உங்களுக்கு தெரியும். மனோன்மணி என்று சொல்லக்கூடிய பீனியல், அது கீழே இருக்கிற பீட்டரு, மூளை, மூளைக்கு நேர் கீழே அடியில் நடுமூளை நேர் கீழே அடியில் பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான சிறு உறுப்புகள் இருக்கின்றன. 5 மில்லிமீட்டர், 6 மில்லிமீட்டர், 10 மில்லிமீட்டர் எல்லாம் 1 சென்டிமீட்டர் நீள அகலத்துக்குள்ள தான் இருக்கின்றன. ஆச்சரியமாக இருக்கும். அதுதான் அத்தனை வேலைகள் செய்கின்றன. இனப்பெருக்கத்திலிருந்து நமக்கு தூக்கம், இனப்பெருக்கம் செய்வது அடிப்படையில் இனப்பெருக்கம் தான் ரொம்ப முக்கியமானது. இனப்பெருக்கம் செய்வது, துன்பம், துயரம், தூக்கம், கனவுகள், எக்கச்சக்கமான வேலைகள் சொல்லவே முடியாது. அதெல்லாம் ஏன் செயல்படுகிறது, எப்படி செயல்படுகிறது, யார் கட்டுப்படுத்துகிறார்கள் என்பதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் மன அமைதிக்கு ரொம்ப ரொம்ப வேலை செய்கிறது. மன அமைதிக்கு இந்த உணவு பழக்கத்தை ஒழுங்கு பண்ணுகின்ற பொழுதுதான் அது ஒழுக்கமான அந்த உடல் சம்பந்தமான ஓய்வும், மனம் சம்பந்தமான ஓய்வும், ஆன்மா சம்பந்தமான ஓய்வும் மூன்றும் கிடைக்கிறது. இதை பற்றி நான் சிறிது விளக்கம் சொல்லிவிட்டு நான் வந்து இந்த எளிமையாக நம்ம எப்படி குணமாக்குவது, நம்ம அண்டம், நம்ம உடம்பே வந்து அண்டத்தில் ஆனது. அண்டம் என்பது வேறு ஒன்றும் இல்லை, விண்வெளி துகளால் ஆனது. விண்வெளியில் என்னென்ன துகள் இருக்குதோ, ஹைட்ரஜன் இருக்கிறது உடம்புல இருக்குது, விண்வெளியில் ஹீலியம் இருக்குது உடம்புல இருக்கு, பெர்லியம் இருக்கு, என்ன சொல்றீங்களோ அத்தனை உடம்புல இருக்கு. 92 தனிமங்கள் சொல்றீங்களா, எல்லாம் ட்ரேஸாக இருக்கும். சில இடத்துல அடர்த்தியாக இருக்கும், சில அடர்த்தி கம்மியாக இருக்கும். யுரேனியம், தோரியம் கூட ட்ரேஸ், அந்த லேசானது, அதாவது ஒரு பர்சன்டேஜ்னு சொல்லவே முடியாது, ஒரு விழுக்காட்டை சொல்ல முடியாது. 0.5 விழுக்காடுன்னு சொன்னாவே அதுவே பெரிய ஆச்சரியம் தான். அவ்வளோலாம் இருக்கவே முடியாது. அதை விட ரொம்ப நுட்பமாக நுண்ண அளவில் இருக்கும். அப்படி தோரியம் இருக்கிறதுங்கிறான், யுரேனியம் இருக்குதுங்கிறான், இதெல்லாம் இருக்கலாம். நானோ பார்ட்டிகல் அளவுக்கு இருக்கலாம். அது இருந்தாவே போதும், உடம்புக்கு தேவையான வெப்பத்தை அது கொடுத்து கொண்டே இருக்கும். உடம்பு வந்து நமக்கு எப்பவுமே வெப்பத்தை வெளிப்படுத்திட்டே இருக்கும். அப்போ வெப்பத்தை வெளிப்படுத்திட்டே இருக்குன்னா அப்போ தானாகவே இயங்கிக் கொண்டிருக்குன்னு அர்த்தம். ஒரு நுண்ணுயிர் தன்னுடைய வெப்பத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நுண்ணுயிருடைய கட்டமைப்பு தான் மனிதன். பல கோடி ஆண்டாக நுண்ணுயிர்களால் கட்டமைக்கப்பட்டது. அது அணுவால் ஆனது. அதில் எலக்ட்ரான் இருக்கிறது, புரோட்டான் இருக்குது, நியூட்ரான் இருக்கிறது, ஃபோட்டான் வேற இருக்கிறது, ஒளி வேற இருக்கிறது. ஒரு எலக்ட்ரான் அதிர்கின்ற பொழுது ஃபோட்டான் ஒளி உற்பத்தியாகி வருது. அந்த ஒளி தான் சக்தி. ஆரம்பத்தில் இருக்கிற முதல் முதல் இயற்கை உற்பத்தி செய்கிறது.
ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணக்கூடிய, அதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ஏறத்தாழ 350 கோடி ஆண்டு, 450 கோடி ஆண்டு பூமி தோன்றியது. ஒரு சூரியனிலிருந்து ஒரு பகுதியாக பிரிந்து வந்திருக்க வேண்டும் அப்படிதான் விஞ்ஞானி சொல்கிறார்கள். பிறகு எதேதோ இன்ன வரைக்கும் உயிர் வந்து உற்பத்தி ஆகிறதான காரணங்கள் எது வந்து மோதிச்சுன்னு சொல்ல முடியல. தண்ணீர் எப்படி வந்து இந்த பூமிக்கு வந்து சேர்ந்ததுன்னு சொல்ல முடியல. உயிர் எப்படி வந்து சேர்ந்துன்னு சொல்ல முடியல. இதெல்லாம் இருக்கட்டும். அப்ப இவ்வளவு பெரிய இந்த பால்வெளி மண்டலத்தில் இவ்வளவு வழி எத்தனையோ லைட் இயர் பயணம் செய்தால்தான் அந்த பால்வெளி மண்டலத்தை கடக்க முடியும். அப்படியே பார்த்தா சூரிய மண்டலம், சூரியனை சுற்றியே மிகப்பெரிய ஒரு குடும்பம் நடந்து கொண்டிருக்கிறது. சூரியன் மிகப்பெரிய வாயு கோளம் சொல்கிறார்கள், நெருப்பு கோளம். நெருப்பு கோளம்னு சொல்ல முடியாது, அது அணுக்கோளம், அவ்வளவுதான். நெருப்புனா காற்று வேணும். விண்வெளியில் காற்று கிடையாது, நீர் கிடையாது, நீர் நெருப்பு, நீர் கிடையாது, நெருப்பு கிடையாது, காற்று கிடையாது, நிலம் கிடையாது. நிலம்ங்கிறது ஒரு கோள் தான். பூமி ஒரு நிலக்கோள், நிலா ஒரு நிலக்கோள், செவ்வாய் ஒரு நிலக்கோள், அவ்வளவுதான். மற்ற மற்ற நிலம் இருக்கிற கோள்கள் காணும் இந்த சூரிய மண்டலத்தில். இப்படி பேசிட்டே போகலாம். இப்படி நமக்கு பிரச்சனை வந்து உடல் சார்ந்த பிரச்சனை. இதுவும் அப்படித்தான். இயற்கைகளா எப்படி உண்டாகுது? அப்ப இந்த மனம்ங்கிறது ஆட்சி. இந்த மனம் ஏன் இயற்கை நமக்கு கொடுத்துருக்கணும்? அறிவை ஏன் இயற்கை நமக்கு கொடுத்துருக்கணும்? மனம் ஏன் நம்ம இந்த கொடுத்துருக்கணும்? நோயே உடலை கொடுத்துருக்கணும். இதெல்லாம் இயற்கையினுடைய வேலைகள். நாம் என்னதான் உடம்புக்குள்ள வந்து ஆயிரம் தான் கற்பனை பண்ணாலும் ஏன் இந்த அறிவை நமக்கு கொடுத்திருக்க வேண்டும்? மனம் ஏன் நாம் கொடுத்திருக்க வேண்டும்? ஏன் பிறக்க வேண்டும்? ஏன் இறக்க வேண்டும்? இப்படியெல்லாம் நம்ம வந்து கேள்வி கேட்காதனால தான் சிக்கிக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரே வழி, இயற்கையை புரிந்து கொண்டு அதன்படி வாழுதல், அவ்வளவுதான். அப்ப இயற்கை நம்மை ஏதோ ஒரு வழிக்கு நம்ம கொண்டு போகிறது. அது தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழியக்கூடாது வேண்டும் என்பதற்காக ஒழுக்கத்தை அது கற்பிக்கிறது. அப்படி ஒழுக்கத்தை கற்றுக்கொண்டவர்கள் சித்தர்கள், மெய்ஞானிகள் சொல்றாங்க. அவங்களாம் வந்து சாதாரண மனிதர்களிருந்து மாறி மாறி வந்தவங்க. அவங்க இந்தியாவில தான் தோன்றியிருக்கிறாங்க, வேறு எந்த நாட்டிலும் இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி தத்துவ ஞானிகளாக தத்துவத்தை பேசுகின்றவர்கள் இல்லை. குறிப்பாக தமிழ் சித்தாந்தவாதிகள் எக்கச்சக்கமாக தோன்றினாங்க. தமிழ் மெய்யவாதிகள், தமிழ் சித்தாந்தவாதிகள், இவங்களாம் ஏழாம் அறிவை பெற்றவங்க. அவர்கள் தான் அந்த மனதை பற்றி தெளிவாக எழுதுகிறார்கள். அவர்கள் சித்தர்கள் என்று சொல்வார்கள். திருமூலர் என்று அதில் ஒரு குறிப்பிடத்தகுந்தவர் திருமூலர், அதில் குறிப்பிடத்தகுந்தவர் பதஞ்சலி. இவங்க தான் வந்து நூலே எழுதுறாங்க. உலகத்தில் அவர் எங்கும் யோகத்திற்கான நூல்கள் இங்கே தான் இருக்கிறது. மற்றவங்களும் அங்கிரும் தத்துவ ஞானி போல் இருப்பார்கள். சைனால கூட கன்ஃபியூசியஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜப்பான்ல சிலதெல்லாம் எல்லாம் ஆசிய நாடுகள் தான் போயிருக்குது. அமெரிக்கால ஒண்ணுமே இல்லை, ஐரோப்பிய நாடுகள் ஒண்ணுமே இல்லை. அதெல்லாம் ஒரு காட்டுமிராண்டி நாடுகள் அதெல்லாம்.
அவங்க வெறுமனே ஆடி பாடி கொண்டாடிட்டு போக வேண்டியதுதான். அதுவும் இயற்கை தான் பண்ணுகிறது. அவங்க எதுவுமே செய்யாம தெரியாம செய்து விடுகிறது. ஆக யோகம் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது. அதை நம்ம எப்படி செய்வது? தொடர்ந்து நீங்க ஆசிரியரோடு பயணம் செய்ய வேண்டும். தொடர்ந்து ஒரு ஆசிரியரோடு இருந்தால் மட்டும்தான் இது நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இதுக்கு ஊடகம் வந்துவிட்டது. ஊடகத்தினுடைய துணையை வைத்துக்கொண்டு நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். சரியா? அப்ப எதை பேசுவது? லட்சக்கணக்கான பிரச்சனை இருக்குது. அதுக்கு ஒரே வழி ஒழுக்கம்தான். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அப்படின்னா நாம ஒரு தவம் அறிவு போன்ற சொற்களுக்கு திருவள்ளுவர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை. எனக்கு தோன்றியவரை ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு பரிணாம வளர்ச்சி என்று வைத்துக் கொள்ளலாம். வெங்கடேசன் சொல்கிறார், ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு பரிணாம வளர்ச்சி என்று வைத்துக் கொள்ளலாம். இதன்படி அதிகாரம் 14 ஒழுக்கம் உடைமையில் உள்ள முதல் 9 குறட்பாக்களும் பொருள் ஒத்து வருகிறது. 10வது குறளான உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார் என்ற குறளுக்கு பலகற்றும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கல்லார் அறிவில்லாதார் என்று வரிசைப்படுத்தி கருத்தை உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கற்றுக்கொள்ளுங்கள். அதாவது நிறைய படித்திருந்தாலும் உலகத்தோடு ஒத்து போக வேணுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பல கற்றிருந்தாலும் உலகத்தோடு ஒத்து போங்கிறாரு. அப்படிதான் நீ வரிசைப்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் எந்த உலகம்னு அடுத்த கேள்வி இருக்குல்லவா? நீ உலகத்தோடு ஒற்று போ, உலகத்தோடு ஒத்துக்கொள்ள எந்த உலகம்? அது நல்ல உலகமா கேடுகட்ட உலகமா பார்க்கணுமே இல்லையா? கேடுகட்ட உலகத்தோடு ஒத்து போனேன்னு எப்படி இருக்கும்? அப்புறம் அந்த நாசமாத்தான் போகணும். ஆக கருத்தை உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கற்றுக்கொள்ளுங்கள் என்று மட்டுமே வள்ளுவர் கூறுவதாக கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பண்புடையார் பற்றுண்டு உலகம் அஃதென்றால் மண்புக்கு மாய்வது மண் என்ற குறளை வைத்து பார்க்கும்போது பண்புடையார் வேறு, உலகம் வேறு. அந்த பண்புடையார்னா பண்புடையாருக்கு தகுந்த ஒரு வாழ்க்கை முறை, சாதாரண உலகத்தை சார்ந்த வாழ்க்கை முறை, ரெண்டு பிரிவு அங்க இருக்கு. பண்புடையார் ஒழுக்கத்தை உலகத்திற்கு கற்பிப்பதற்காக, அந்த பண்புடையார் கீழே இறங்கி வந்திருக்கிறாங்க, உலகத்திற்கு கற்பிப்பதற்காக உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கற்றிருக்க வேண்டும் என்பதே திருவள்ளுவரின் கருத்தாகும். ஆக அந்த பண்புடையார் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த சாதாரண மக்களுக்கு சொல்லித் தருவதற்காக தான் படித்ததெல்லாம் சிந்தித்து பார்த்து மக்களுக்காக இறங்கி வந்திருக்காங்க. அப்படிதான் எடுத்துக்கொள்ள முடியும். ஒழுக்கத்தை கற்பிப்பதற்காக தன் நிலையிலிருந்து இறங்கி வந்து உலகில் வாழ்வதற்கு பல எடுத்துக்காட்டுகள் உலக சரித்திரத்தில் உள்ளன. இதற்கு இறங்கி வந்து உலகில் வாழ்வதற்கு பல எடுத்துக்காட்டுகள் உலக சரித்திரத்தில் உள்ளன. இப்போது நாம் ஒழுக்கம் என்பதை பரிணாம வளர்ச்சி என்று எடுத்துக்கொண்டு ஆராய்வோம்.
இப்பொழுது ஒழுக்கத்தை பரிணாம வளர்ச்சியோடு நாம்
பொருத்தி பார்க்கலாம். அதை வச்சு நம்ம ஆராய்ச்சி செய்வோம். உலகில் பிறக்கும் ஒவ்வொரு மனிதனும் குழந்தையும் கீழ்கண்ட 5 நிலைகளை தாண்ட வேண்டும். இங்குதான் ஒழுக்கம் வருது. அப்ப உலகத்துக்கு இது பொதுவான ஒழுக்கம். குழந்தை பருவம் நான் வெஜிடேரியன் என்ற குழந்தை பருவம் நான் வெஜிடேரியன் எல்லா மனித குழந்தைகளுக்கும் பொதுவானது. தாய்ப்பாலை தான் குடிச்சு வளர்றான். அப்போ அசைவத்தில் தான் அவன் பிறந்து வளர்றான். அதன் பிறகு அவன் வெஜிடேரியனாக சைவமாக மாறுவதற்கு இடம் இருக்கிறது. நம்ம உடம்பே வந்து சைவ பல்லு தான். இந்த பல்லு நம்ம வரிசை கீழே ஒரு 16 பல்லு, மேலே ஒரு 16 பல்லு, கடுமையான இருக்கு, ஈறுகள் கடுமையாக இருக்கு, பல்லு வந்து கடுமையான எலும்பு மாதிரி இருக்கு, கரும்பை கூட கட்டிக்கிற அளவுக்கு சக்தி இருக்கு, இரும்புவே பிடிச்சி வளைச்சிடலாம் அந்த அளவுக்கு கடினமாக இருக்கு. அப்புறம் நமக்கு இரைப்பையில் இருக்கிற மென்மையான நீர், கடுமையான நீர் நம்ம உடம்புல கிடையாது. சிறுகுடல் மென்மையாக இருக்கிறது, 30 அடி நீளம் இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைவத்துக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கு உடம்பு. பிறக்கிறப்ப அசைவமாக இருந்தால் கூட நம்ம சைவமாக தான் வளர வேண்டும்னு இயற்கை அமைப்பில் இருக்கு. ஆனால் அந்த குடும்பம் என்ன மாதிரி பழக்கத்தை பழக்கிடுறதோ அதுக்கு அவன் அடிமையாகி விடுகிறான், மனநோயாக மாறி விடுகிறது. அதுதான் விஷயமே. ஒருத்தர் சைவமாக இருந்தாலும் அந்த சைவத்துக்கு அடிமையாக மனநோயாலே மாறிவிடுவான். ஒருவன் அசைவத்தில் பிறந்தாலும் அதை தின்று தின்று மனநோயாக மாறிவிடுவான். அதே மனநோயாக மாறிவிடும், பழக்கமே மனநோயாக மாறிவிடும். ஒரு தடவை செஞ்சு பார்ப்பான், அதுவே தொடர்ந்து வரும் பொழுதுன்னு வச்சுக்கேன், அப்போ மனநோயாக மாறிடும். அது கிடைக்கலன்னா அடிதடி வெட்டு குத்து கொலை நடக்கும். அதே தான். இப்போ பசி என்பது, இங்கே பசி என்பது ஒன்று ஒரு சாதாரண பசிங்கிறது ஒரு கருத்தே இங்கே கிடையாது. அது இயற்கையாக இருக்கிற உந்தல், அது எப்படி வேணால் மாற்றி அமைச்சுக்கலாம். அதை வந்து பக்க விளைவு இல்லாமல் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். பசியை வந்து பக்க விளைவு இல்லாமல் எந்த தீமையும் செய்யாமல் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அப்படி கண்டுபிடிச்சதான் அந்த தூய்மையான தண்ணீர், மழை நீர். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் பசி தாகத்தை கடந்து விடலாம். ஆனால் ஏற்கனவே நம்ம இந்த மனப்பழக்கத்திற்கு அடிமையானதை தான் நாங்கள் வெளியே எடுக்க வேண்டும். அதற்கு தான் பயிற்சி தேவை. நீருணவு முறை உடல் தேவையான அளவு வளர்ந்த பின்பு தக்க பயிற்சியின் மூலம் நீருணவு முறைக்கு வர முடியும். அதாவது மூணாவது வந்து நீர் உணவு முறை. நீர் உணவு முறைன்னு ஒன்று இருக்கிறது. அது நீ ஏற்கனவே உணவு பழக்க உடம்பு கெட்டு போனதுனால அதை வெளியே எடுக்கணும். உடம்பு கெட்டு போய் உடம்பை வந்து சூழ்நிலையில் எந்த வகையான உணவு பழக்கம் இல்லாமல், உணவு பாதையில் அழுக்கம் இல்லாமல், இரத்த பாதையில் அழுக்கம் இல்லை, சூரிய நிலை, பூச்சி நிலையில் வைத்துக்கொண்டு இயற்கையோடு கலத்தல். இதுதான் இயற்கை முறை. இதுதான் இயற்கை விரும்புகிறது. அதனால நமக்கு இவ்வளவு தண்டனைகள் கிடைக்கின்றன. எல்லாமே பசிங்கிற தூண்டலை வைத்துக் கொண்டுதான் உலகமே நாசமாக போய் கொண்டிருக்கிறது. காற்றிலே வாழும் முறை, திருமூலர் கூறியுள்ள பிராணாயாம முறை, காற்றில் வாழும் நிலைகளை அடைய முடியும். அதாவது நீருணவு முறை, பிறகு காற்றில் வாழுகின்ற நிலையை அடைய முடியும். உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள் காற்றை மறுத்து நிர்விகல்ப சமாதினா ஏதுமற்ற காற்றை மறுத்து அமைதியான நிலையில் இருக்கும் பொழுது உயிர் அமைதியாக உடலை விட்டு நீங்குகிறது. நீங்க உயிரை தக்க வைத்துக் கொள்ளலாம் அல்லது உயிரை பிரித்துக் கொள்ளலாம். அப்படின்னா யார் கையில் இருக்கிறது?
ஒரு மனிதன் கையில் தான் இருக்கிறது. தன் குடும்ப பொறுப்பெல்லாம் ஒழுங்காக செய்துட்டு குடும்ப கடமைகளை நிறைவேற்றி விட்டு துன்பம் துயரம் எல்லாத்தையும் விட்டுட்டு தானாகவே அந்த வானப்பிரஸ்தம் என்கின்ற அகத்தூய்மை செய்து தன்னுடைய நோயெல்லாம் நீக்கி மருத்துவனாக மாறி அதற்கு பிறகு எந்த காரணங்களும் இல்லாமல் இயற்கையோடு கலத்தல், அதுதான் நிர்விகல்ப சமாதி. அதான் நிர்விகல்ப சமாதி ஒன்றும் இல்லை, இயற்கையோடு கலந்து விடல், அவ்வளவுதான். இவன் நோயில கலப்பான், அவன் இயற்கையோடு கலப்பான். இதுதான் ஒழுக்கம்னு பேரு. தான் விருப்பப்படி இயற்கையோடு சேர்ந்து வாழ்தல் தான், இயற்கையோடு சேர்ந்து இயற்கையோடு போயிடுறது, இதுதான் ஒழுக்கம். இதை சொல்லுவதற்கு இந்த நூல் வந்திருக்கு நமக்கு. தமிழில் தான் இதில் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை. பல வெளிநாட்டு நூல்களை ஆய்வு செய்து உடம்பை மாற்றி எல்லா நோய்களும் குணமாக்கி விடலாம். ஆக நிர்விகல்ப சமாதி என்ற நிலையில் தம் விருப்பப்படி பூரணத்தை அடைந்து நிலைக்க முடியும். சுமார் 100 வருடங்களில் மனித பிறவிகள் ஆணும் பெண்ணும் ஒரு 100 வருடம் எடுத்துக்கலாம். நீங்கள் 100 வருடம் 120 வருடங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஆணும் பெண்ணும் மேற்படி வளர்ச்சியை முடிக்க வேண்டும். இதுவே இயற்கை விரும்புகிறது. இயற்கை தான் இது விரும்புது. இதில் புரியுதா? அப்போ இயற்கை தான் நோயற்ற வாழ்வு வாழ சொல்லுது. அதை பற்றி புரிஞ்சுக்குங்க. ஆக புரிஞ்சுக்கிட்டு வாங்க. இப்போ இயற்கையை புரிந்தால் நோயற்று வாழலாம். அது நீங்கள் தொடர்ந்து பயிற்சி வேண்டும், தொடர்ந்து ஆயுசோடு இருக்க வேண்டும். இயற்கை புரிஞ்சாச்சு. இந்த புத்தகம் வந்து ஏறத்தாழ கால் நூற்றாண்டு ஆகிப்போச்சு. இப்படி தான் மெல்ல மெல்ல பரவிட்டு இருக்குது. நோயை கண்டு பயப்படாதீங்க. அறிவாளிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்றவர்களுக்கு பொருந்தாது. நன்றி, வணக்கம்.